Welcome to Tailo Tech channel. இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து ஒரு சூப்பரான காட்டன் சில்க் சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு அழகான ஒரு Blouse Design வந்து தைக்க போகிறோம். இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம சாரீ கலர் கட் பண்ணி இதை சூஸ் பண்ணி நம்ம தைக்கலாம். இந்த சாரீ வந்து ரொம்ப கலர்ஃபுல்லான சாரீ, ஆரஞ்சு கலர் சாரியும் பிகாக் ப்ளூ கலரில் வந்து ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்கவே கலர் கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப லுக்காக இருக்கும். இந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம ஒரு சூப்பரான டிசைன் வந்து தைக்கலாம். அதே மாதிரி இது முந்தானியும் வந்து சேம் அதே பிகாக் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை மேட்ச் பண்ணி இந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம எப்படி வந்து இந்த ப்ளவுஸுக்கு டிசைன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து ப்ளவுஸோட நெக்கும் அகலமும் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இதில் வந்து ப்ளவுஸோட நெக்கும் ப்ளவுஸோட லென்த்தும் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது எப்போ போல் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம போட்டு எடுத்துக்கிட்டு இதில் வந்து நெக் டிசைன் வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி நெக் டிசைன் வேணுமோ அதை மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு திலகம் மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பெண்ட் பண்ணி டிசைன் வந்து மார்க் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இந்த டிசைன் பேட்ச் ஒர்க் வந்து நம்ம பேப்பர் கேன்வாஸில் வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம தைக்க போகிறோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த சாரீ கிளாத்தில் வந்து கொஞ்சம் போல் கிளாத் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம ரெண்டாக வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அது நெக்கோட அகலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த சாரீ வந்து நிறைய கட் பண்ணாமல் நான் கொஞ்சம் போல் சாரீ தான் கட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து இதை வந்து ரெண்டாக வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் சாரீ கிளாத் தான் இதை கட் பண்ணியிருக்கேன் டிசைன் பண்ணுறதுக்காக. நீங்கள் வந்து சாரீலேருந்து வேண்டாம் அப்படின்னா சில்க் மெட்டீரியல் கிளாத் எடுத்து நீங்கள் டிசைன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன், நீங்கள் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ரெண்டாக ஜாயின் பண்ணிவிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பேப்பர் கேன்வாஸ் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம அந்த கிளாத்தில் வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த கேன்வாஸ் அளவுக்கு வந்து அந்த ஓரமாக வந்து தையல் போட்டு ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ வெளி சைடும் அதே மாதிரி வந்து நம்ம ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து கிளாத்து விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கிளாத்தை வந்து லைட்டாக நான் மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம லேஸ் வைக்கும்போது அந்த பிசுரெல்லாம் வந்து வெளியில் தெரியாமல் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து சீக்கிரமாக பிரியாமல் இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம தைச்சிக்கலாம். நம்ம பெரிய சைஸ் லேஸ் வைக்கிறதா இருந்தால் நம்ம அப்படியே விட்டுடலாம். இல்லைன்னா சின்ன சைஸ் லேஸ் அந்த மாதிரி எதனா வச்சோம்னா நம்ம இந்த மாதிரி வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து லேஸ் வச்சோம்னா இந்த கிளாத் வந்து வெளியில் தெரியாது. அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு வந்து இந்த கிளாத் வந்து நம்மளுக்கு இருக்கும், பிரிஞ்சு வராமல். இப்போ இது மாதிரி வந்து நான் தச்சு எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், நான் பேச்சஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரில் வந்து ஒரு நாச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி வந்து ப்ளவுஸ் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த லைனிங் கிளாத்தில் வந்து நான் நெக்கு கட் பண்ணல, அப்படியே தான் வச்சுருக்கேன். நான் அப்படியே வச்சுட்டு இதை தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கீழே பாட்டத்தில் வந்து கிளாத் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கேன். அந்த கிளாத்தும் வந்து நம்ம மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்டர் வந்து ஒன் சைடு தான் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நான் ஸ்லீவுக்கு அந்த பார்டரை யூஸ் பண்ணிக்கிட்டு கீழே வந்து கிளாத் வந்து நம்ம மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஈவனாக வச்சுட்டு சென்டரை வந்து நாச் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அந்த பேட்ச் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த சென்டரும் ப்ளவுஸோட சென்டரும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி வந்து சென்டரில் ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். தையல் போட்டுட்டு அந்த கேன்வாஸ் மேலே வந்து இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டு இப்போ உள்ளே இருக்கிற அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து லைட்டாக கட் பண்ணி விடுறேன். லைட்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இது எப்பவுமே எந்த பேட்ச் ஒர்க் த தைச்சாலும் இல்லைன்னா நம்ம நெக்கை வந்து தச்சு ஃபினிஷ் பண்ணாலும் இந்த மாதிரி வந்து நெக்கில் வந்து லைட்டாக நம்ம கட் பண்ணி விட்டுட்டு நம்ம திருப்பும்போது அந்த கிளாத் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வளைவாக வந்து எப்படி எந்த ஷேப்பில் நம்ம வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்மளுக்கு வரும். இப்போ நம்ம கட் பண்ணாமல் அப்படியே தைச்சோன்னா அந்த இடம் மட்டும் நம்மளுக்கு லைட்டாக வந்து சுருக்கம் வர மாதிரி இருக்கும். அந்த சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம அந்த நெக்கு கிட்ட வந்து லைட்டாக கட் பண்ணிவிட்டு தச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நெக்கு ஓரமாக வந்து இந்த மாதிரி தைச்சிட்டு அந்த பேச்சஸ் மேலே வந்து ஓரமாக தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அந்த பேட்ச் மேலே பாருங்கள், அந்த பிசுரெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம தையல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சாரியோட கலர் காம்பினேஷனே வந்து ரொம்ப சூப்பரான கலரு. ஆரஞ்சு கலர் சாரியும் பீகாக் க்ரீனில் வந்து ப்ளவுஸும் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது கலரே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லான சாரீ கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம சிம்பிளாகவும் நீட்டாகவும் வந்து டிசைன் தச்சு போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த பேட்ச் வச்சு நம்ம தச்சிருக்கோம் பாருங்கள். அதுக்கு மேலே வந்து நான் காப்பர் கலரில் வந்து லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த சாரியில் வந்து காப்பர் கலர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பார்டரும் நிறைய அந்த டாட்ஸ் எல்லாம் வந்து காப்பர் கலரில் தான் இருக்குது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி வந்து நான் லேஸ் வாங்கி அந்த காப்பர் கலரில் வச்சுட்டு தச்சு எடுத்துக்கிறேன். இப்போ கீழே அந்த திலகம் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்கும் சேர்த்து வந்து இந்த லேஸ்லேயே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த லேஸ் தைக்கும்போது அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வளைச்சி கொடுத்து தச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் லேஸ் வச்சு டிசைன் பண்ணும்போது அந்த லேஸ் வந்து எந்த மாதிரி இருக்குது, நம்மளுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கா, வளையுதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வந்து வளைவான ப்ளவுஸ்லாம் டிசைன் தைக்கும்போது லேஸ் வந்து நம்மளுக்கு செட் ஆகும்.
பேட்ச் ஒர்க் ஏற்ற மாதிரி வச்சுட்டு அந்த லேஸ் மேலே வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து தச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ அந்த ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து சென்டரில் வந்து சிம்பிளாக நான் ஒரு பேட்ச் வந்து வச்சுருக்கேன். க்ளூ போட்டு நம்ம ஒட்டி விட்டுடலாம். இப்போ இந்த ப்ளவுஸோட பேக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்கிற மாதிரி வந்து இந்த Blouse Design வந்து நம்ம தச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி அந்த சாரீ கலர் கொடுத்து ரொம்ப நீட்டான ஒரு டிசைன் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.